தேவ தன்மை வெறுத்து இறங்கி வந்த குமாரன், பாவம் அறியாதவரை, பாவத்தில் விழுந்து போன மனுக்குலத்தை மீட்டு சாயலை கொடுப்பதற்கு, மறுபடியும் தேவனை பார்ப்பதற்கு, மறுபடியும் தேவனோடு சஞ்சரிப்பதற்கு, எந்த ஜீவனை சாத்தான் எடுத்தாலோ அந்த ஜீவன் எடுத்த ஜீவனுக்கு பதிலாக நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் வந்தார். கையை தட்டி வேகமா. ஹல்லேலூயா. Praise God. பாவம் என்பது உங்களுக்கு தெரியும். கடவுள் எதை வேண்டாம் சொன்னாரோ அதை செய்வதுதான் பாவம். வேண்டாம் செய்யாதே அப்படின்னு செய்யக்கூடாது, விட்டுடணும். அதான் பாவம். ரெண்டாவது கவனிக்க வேண்டும், அவர் அடிமை ரூபம் எடுத்தார். பிலிப்பியர் 2:7 சொல்கிறது, அவர் அடிமை ரூபம் எடுத்தார். ஏனையா தேவனோடு இருந்த மனுஷனை தேவ திட்டத்தை கலைத்த பொல்லாத ஆவி, ஆதிலே பாவம் செய்து விழுந்து போன தூதர்கள் தன்னுடைய சாயலாக வைத்திருந்த மனிதனை வஞ்சித்து ஏமாற்றி விட்டார்கள். அந்த தந்திரமான வார்த்தை கேட்டு விழுந்து போன ஆதாம் ஏவாள் நிமித்தம் மனுக்குலம் விழுந்து போன, விழுந்து போன மனுக்குலத்தை மீட்பதற்கு தான் இரட்சகராக இயேசு உலகத்துக்கு வந்து பாவம் அறியாதவர். இரண்டாவது கவனிக்க வேண்டும், மனிதன் அந்த பாவத்தை விடாத போது அந்த பாவத்துக்கு அவன் அடிமையா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ளுங்கள். பைபிள் சொல்லுது, யோபின் புஸ்தகம் 35:6, யோபின் புஸ்தகம் 35:8, நீங்கள் பாவம் செய்தால் தேவனுக்கு லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை. 8ஆம் வசனம், உம்மை போன்ற மனுஷனுக்கு தான் நஷ்டம். பக்கத்தை சொல்லுங்க, நீங்க பாவம் செய்தால், சொல்லுங்க வாய்ப்பு, பாவம் செய்தால் கடவுளுக்கு நஷ்டம் இல்லையா? உன்னை போல நீ பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு போனஸ் எத்த வச்சுட்டு போ. புலம்பல் 5:7 சொல்லுங்க, வாசிக்கலாம். புலம்பல் 5:7 தமிழ்ல வாசிங்க. புலம்பலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம், பழைய ஏற்பாட்டின் புஸ்தகம். தெலுங்கு. எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள், நாங்களோ அவருடைய அக்கிரமத்தை சுமக்கிறோம், அடிமைகள் எங்களை ஆளுகிறார்கள். கவனிங்கம்மா பிளீஸ். அவருடைய கையிலிருந்து யார் எங்களை விடுவிப்பார் என்று ஒரு அபாய சத்தத்தை கொடுக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐயா இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனே, தாயே, பாவம் தேவனுடைய மகிமை இழக்க செய்தது. அடிமை தேவனுடைய சுதந்திரம் அப்படின்னா புத்திரன், ஆளக்கூடியவன், ஆள்கிறவன். அந்த தன்மை விட்டு ராஜாத்தியா இருக்க வேண்டியவன், ராஜா இருக்க வேண்டியவனை அடிமையாய் மாற்றி விட்டது. எதையா? எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள். அவன் செத்து தொலைந்தான், போய்விட்டான். சொத்து சேர்த்தானோ இல்லையோ, அவன் பண்ண பாவத்தை நாங்கள் சுமக்கிறோம். அடிமைகள் கேவலமானவன், குடிகார பையன். என் பிள்ளைகளை பாசத்தோடு நேசத்தோடு படிக்க வைத்து அழகு பார்த்து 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 வளர்த்த குழந்தை ஒரு குடிகாரன் கொடுத்து அவன் அடிமையா இருந்து பிள்ளையை சித்திரவதை படுத்துறதை பார்த்து எத்தனை குடும்பம் இன்னைக்கு அழுது கொண்டது தெரியுமா? காரணம் என்ன ஐயா? உங்கள் பிதாக்கள் பண்ண தவறுகள். அவர் ஏன் அடிமையானார்னா, பிதாக்கள் பண்ண பாவத்து நிமித்தம், அந்த பாவத்து நிமித்தம் வந்த அடிமைதனம் வெளியே மீட்க முடியாமல் அடிமைகள் ஆளுகிறார்கள். யாரையா? தேவனுடைய சுதந்திரவாளிகளை, தேவனுடைய ராஜாத்திகளை அவர்கள் ஆளுகிறார்கள். இதுதான் தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். தானியேலுக்குள்ள ஞானம், அறிவு, விவேகம் இருந்தது. ஆனால் அவன் இருந்த இடம் பாபிலோன், அடிமைதனம், சிறைதனம். ஏன்? காரணம் என்ன? படிப்பு, அந்தஸ்து, ஞானம், அழகு இருந்தாலும் ஒரு அடிமைக்கில ஏன் கேவலமா இருக்க வேண்டும் ஆராய்கிறான் தானியேல். ஆராயும் போதுதான் வருகிறது வெளிப்பாடு. தானியேலே, நீ தேவனுக்கு பிரியமானவன். நீ ஜெபத்துக்கு முன்னே உனக்கு பதில் வந்து விட்டது. மேசியாய் வெளிப்படும் போது உன் பாவத்தை தொலைத்து நிவர்த்தி செய்யக்கூடியவர் அவர்தான். மேசியா என்பது யோவான் 1ஆம் அதிகாரத்திலே 41 வசனத்தையும் தானியேல் புஸ்தகம் 9:24, 25 வாசித்து பாருங்கள். யோவான் சுவிசேஷம் 4:25 வாசித்து பாருங்கள். மேசியா வெளிப்படும் போது உனக்கு எனக்கும் மேசியா என்ற கிறிஸ்து, கிறிஸ்து என்ற இயேசு பிறந்ததன் நோக்கம் என்னவென்றால், எந்த பாவத்துக்கு விற்கப்பட்டீங்களோ, அடிமையா இருக்கிறீங்களோ, அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். வேதம் சொல்லுது பாருங்க, எபிரேயர் புஸ்தகம் 2:14, 15 வசனத்திலே, அவர் ஏன் மாம்சமானாராம்? தான் பிள்ளைகள் தன்னை உண்டாக்கின மனுஷன் மாம்ச ரத்தத்தை உடையவர்களாக இருக்கிறபடினாலே அப்படியானார். மரண காலம் வரைந்தும் பயத்துக்கு உட்பட்டவர்களை விடுவிக்கும்படி அப்படியானார். எப்படி ஆனாரா? அடிமையானார். ஒரு கையை தட்டுங்க அப்பாவை. அடிமையானார். புரிந்து கொள்ளுங்கள் அம்மா, சத்தியத்தின் வெளிப்பாடு தான் ஒரு மாற்றத்தை உருவாக்கிவிடும். நல்லா கவனிக்க வேண்டும் பிளீஸ்.
அவர் ஏன் அடிமை? அடிமை தெரியுமா உங்களுக்கு? பாவத்தின் நிமித்தம் தண்டனை அனுபவிக்கணுமா? என் பிதாக்கள் பண்ணவிட்ட பாவத்தை நாங்கள் சுமக்கிறோம், அதுக்கேற்ற தண்டனை நாங்கள் சுமக்கிறோம். ஒரு நாள் ஜீசஸ் கால்ஸ்ல நான் மீட்டிங் போயிருந்தேன், அழைத்தார்கள். நல்லா கவனிக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, அடிமை என்பது கீழ்தரமானது, கேவலமானது, நிம்மதியில்லாத வாழ்க்கை, மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை. ஏன் இந்த வாழ்க்கை கேவலப்படுத்துவது, அவமானப்படுத்துவது? எல்லாம் படிப்பு இருந்து அந்தஸ்து இருந்தும் ஒரு கேவலமான மனுஷ குடும்பத்தை போய் மாட்டிக்கிட்டேமே நினைக்கிறோம் பாருங்க. என் ஆண்டவராய் இயேசு அடிமை தெரியுமாமா? அடிமை அடிக்கப்பட வேண்டும். அவர் பட்ட பாடு எது தெரியுமா? பாவத்து நிமித்தம் சேர்த்து வச்ச அந்த அடி அக்கிரமத்தையும் பாவத்துக்காக கிறிஸ்து ஒரே தரம் பாடுபட்டார். கையை தட்டுங்க, பாடுபட்டார், ஒரே தரம் பாடுபட்டார். பாவமான நோக்கம் இழந்து போன சாயலை கொடுப்பதற்கு அடிமையான நோக்கம். 1 பேதுரு 3:18 சொல்கிறது, அவர் ஒரே தரம் பாடுபட்டதினாலே நம்மை தேவனுக்கு சேர்ப்பதற்காக. கையை தட்டி வேகமா தேவன பாடுகள் நிமித்தம் தேவன் விட்டு வெளியே வந்த பாவம், இழுத்த பாவத்தை சாயல் இழந்து போன மனிதனுக்கு சாயலை கொடுத்து குற்ற மனசாட்சி விழுந்து போனவனை அடிமையானவனை மகிமை கொடுத்து அந்த பாடுகள் நிமித்தம் அவர் தழும்புகள் நிமித்தம் அவர் குணமாக்கப்பட்டு பிதாவோடு சேர்ப்பதற்காக ஒரே தரம் பாடுபட்டார். நீங்களும் நானும் பட வேண்டிய பாடுகள். என் அன்புக்குரியவர்களே, இன்னும் வியாதியா? இன்னும் வறுமையா? ஐயா, இந்த வியாதி என்னை விட்டு நீங்கவில்லை, இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கவில்லை. அம்மா, எவ்வளோ மாத்திரை போட்டாலும் எதோ எவ்வளோ செய்தாலும் நடக்கிற முடியல. அடிமைப்பட்டிருக்கிற வாழ்க்கையை மாற்றுவதற்காக 12 வருஷம் பெரும்பாலும் ஒரு பெண் ஒரு நாள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். மார்க் எழுதிய சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 27 வாசிக்கிறோம். கேள்விப்பட்ட அவள் இயேசுவை சொல்கிறாள், நான் சொஸ்தமா. என்ன கேள்விப்பட்டால்? ஏசாயா 53:1-2 சொல்லுது, எங்கள் மூலியமா கேள்விப்பட்டது எவன் விசுவாசிக்க கூடும்? என்ன விசுவாசம்? அவர் பட்ட பாடுகளை.
ரோமர் 8:18 சொல்றது, இக்காலத்தின் பாடுகள் அல்ல. பாஸ்டர்ஸ், பரிசுத்தவான்களே, நீங்க படுற பாடுகளை சொல்லி பிரசங்கம் பண்ணாதீங்க தயவு செய்து. உங்க வாழ்க்கை மாறாது, கேவலமா போகும், பிச்சை தான் எடுக்கணும். அவர் பட்ட பாடு எப்போ சுவிசேஷமா அறிவிக்கிறீங்களோ அப்பதான் நம்ம பாடும் போவோம், மக்களுடைய பாடும் போவோம், பிசாசு வெக்கப்பட்டு போவான். நீங்க அடிமையா இல்லை, புத்திரன் ஆவதற்கு அவர் பாடுபட்டார். கையை தட்டுங்க வேகமா, பிரைஸ் காட். அவர் பட்ட பாடுகளை சொல்வதுதான் சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை கேள்விப்பட்டார், சொஸ்தமாவே சொஸ்தமாக்கப்பட்டார். பாத்தீங்களா? ரோமர் 8:18 சொல்கிறது பாருங்க, இக்காலத்தின் பாடுகள் வெளிப்படப்புற மகிமைக்கு ஒப்பானதல்ல அப்படின்னு சொன்னா புரிஞ்சு கொள்ளுங்கள். நீங்க படுற பாடு கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டே இருந்தா பிச்சை தான் எடுக்கணும். அவர் பட்ட பாடு கஷ்டத்தை எப்படி பிலீவ் பண்றீங்களோ அப்போதான் அந்த பிச்சைக்கார தன்மையும் வியாதி விலகி போவதற்கு அவர் பட்ட பாடை யார் விசுவாசிக்கிறீங்களோ எந்த வியாதிக்கில எந்த வறுமைக்கில உங்களால் என்னால் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் பட்ட பாடு என்னை அடிமையா இருப்பதற்கல்ல, புத்திரனாக சுதந்திர வழியா மாற்றுவதற்கு. கையை தட்டி வேகமா, நல்ல வேகமா ரேஸ். முதல் பாவமானா, இரண்டாவது அடிமையான, அடிக்கப்பட்டார். எந்த அடிமைதனத்துக்குள்ள பாவத்துக்கு கீழே வியாதி கீழே இருந்த மனிதனை மீட்பதற்கு அவர் அடிமையாகி தேவனோடு ஒப்புரவாக்கி விட்டார். மூன்றாவது சொல்லிட்டு முடிக்கப் போகிறார். கலாத்தியர் புஸ்தகம் 3:13 சொல்கிறது, அவர் நமக்காக சாபமானார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பாவமான நோக்கம் மகிமையை கொடுப்பதற்கு, அடிமையான நோக்கம் பாடுகளை சகித்து தேவனோடு சேர்ப்பதற்கு. நன்றாக கவனிக்க வேண்டும். மூன்றாவது, அவர் சாபமானார். தாயே, பாவம் தேவனை விட்டு வெளியே வருவது, அடிமைதனம், அந்த பாவத்துக்கிலே வியாதிக்கிலே வறுமைக்கிலே அடிமையாக இருப்பது, தெய்வத்தை பார்க்க முடியாமல் 18 வருஷம் கூனி ஆலயத்துக்கு வரால் போறால் நிமிர முடியவில்லை. காரணம் பலவீனப்பட்ட சாபம், அடிமைதனங்கள். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவது சாபமானார். சாபம் தெரியுமா? ஆதியாகமம் 3:17 சொல்கிறது, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்தபடினால் உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு போயிருக்கும், நீ வருத்தத்தோடு பலனை புசிப்பாய். பாஸ்டர்ஸ், ஒருவேளை அழைப்பு உங்க மனைவி மேல இருந்தால் சொல்ல கேளுங்க. அழைப்பு உங்க மேல இருந்தால் மனைவி உங்க சொல்ல அவங்க கேட்கணும். அதான் சபை உருப்படும், ஊழியம் நல்லா இருக்கும். கண்ட்ரோல் வந்து கண்ணில் இருக்கக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையில கண்ட்ரோல் இருக்கணும். நன்றாக கவனிக்க பிளீஸ்.
ஏன் எழுப்பது வரல? ஊழியம் செய்யற வருத்தமா செய்யறேன் பாஸ்டர், பலன் இல்லை, பலன் வருது, ஆனா வருத்தத்தோடு புசிக்கிறேன். காரணம் சாபம். காயனே, நீ இந்த பூமியில நிலையற்றவனாய் அலைந்து திரிவாய். நீ உழைக்கிற உழைப்பை நீ புசிக்க மாட்டாய், அந்நியன் புசிப்பான். சாபம். ஏனையா இவன் மூலியமா தான் காணிக்கையை கொண்டு வந்தான் சகோதரன்.